அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய NEET Physics by Arun அப்படிங்கிற நம்ம காணொலி சேனல்ல இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு கேள்வி வந்து இயற்பியலும் அளவீட்டியலும் அப்படிங்கிற பாடத்திலிருந்து ஒரு கேள்வி, multiple choice question, Physics and Measurement, unit one of your two thousand twenty six NEET syllabus. Okay, sir, the question is தகைவின் பரிமாணங்கள் எவ்வளவு? ரொம்ப ரொம்ப ஈஸியான கேள்வி தான். பட் இருந்தாலும் இந்த மாதிரி ஈஸியான கேள்வி கூட ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு NEET எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. சமயத்தில் ரொம்ப கஷ்டமான கேள்விகளை பயிற்சி எடுத்துட்டு போய் ஈஸியான கேள்விகளை நம்ம கோட்டை விட்டுறக்கூடாது இல்லையா? அதனால இந்த மாதிரி கொஸ்டினை நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணிடுவோம், சின்னதாக இருந்தாலும் ஈஸியாக இருந்தாலும் சரியா? ஸோ தகைவின் பரிமாணங்கள் தெரிவு நான்கு தெரிவுகள் கொடுத்துருக்காங்க. முதல் ஆப்ஷன் வந்து M L power zero T power minus two, அப்புறம் M L power minus one T power minus two, அப்புறம் M L T power minus two, அப்புறம் M square L square T power minus two. இந்த நான்கு தெரிவுகள். இல்லை இது சரியான விடை? Very simple. தகைவு அப்படிங்கிற இந்த திரிபு தகைவு இதுங்கெல்லாம் நம்ம வந்து பொருட்களின் பண்புகள் அப்படிங்கிற பாடத்துல நம்ம படிச்சிருக்கிறோம். அதன்படி தகை ஆங்கிலத்துல ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லுவோம். அதுக்கு ஃபார்முலா வந்து ஃபோர்ஸ் பை ஏரியா அல்லது force by area of cross section அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த அடிப்படையில் தகைவு சொல்றது விசை டிவைடட் பை பரப்பு. பரப்புக்கு என்ன சிம்பிள்? ஏ. விசைக்கு எஃப், எஃப்னா ஃபோர்ஸ் இல்லையா? விசைக்கு ஃபார்முலா என்ன சார்? மாஸ் இன்ட்டு ஆக்சலரேஷன், அதாவது நிறை இன்ட்டு முடுக்கம். இப்போ இதுக்கெல்லாம் டைமென்ஷன், இது பரிமாண வாய்ப்பாடுகள்னு சொன்னா எம்முக்கு பதிலாக எம் தான் இல்லையா? சரிதான். ஏ என்பது முடுக்கம். முடுக்கத்துக்கு ஃபார்முலா என்ன? வெலாசிட்டி, திசை வேகம் டிவைடட் பை காலம் அல்லது நேரம். அப்போ அது எப்படி? L by T power minus two, L by T ஸ்கொயர்னு சொல்லுவோம். தனி ஊசல்ல கூட பார்த்துருக்கோம். ஆக்சலரேஷன் வந்து எல் பை டி ஸ்கொயர். அப்போ L T power minus two அப்படி டிவைடட் பை ஏ. ஏக்கு தெரியும் நமக்கு எல் இன்ட்டு எல், அப்போ எல் ஸ்கொயர். இப்போ இந்த எல் ஸ்கொயர் வந்து மேலே போச்சுன்னா என்ன ஆகும்? எல் பவர் மைனஸ் டூ ஆகும். ஏற்கனவே அங்கே ஒரு எல் பவர் பிளஸ் ஒன் இருக்கு, அப்போ மொத்தத்துக்கு L power minus one. M ஏற்கனவே அப்படியே இருக்கு, அதை போட்டாச்சு. எல் பவர் மைனஸ் ஒன் ஆகும். டி பவர் மைனஸ் டூ ஏற்கனவே அங்கே இருக்கு, அதை அப்படியே போட்டாச்சு. அப்போ மொத்தத்தில் தகைவுக்கான பரிமாண வாய்ப்பாடு M L power minus one T power minus two இந்த இருக்கு ஆப்ஷன் ரெண்டுல M L power minus one T power minus two. So இதுதான் இதற்கான ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு கணக்கு. அதற்கான விடையை நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம். எல்லா கணக்குமே எவ்வளோ எளிமையாக இருக்குமா சார்? நிச்சயமாக இருக்காது. நிறைய கணக்குகள் மீடியமாக இருக்கும், டஃப்பாக இருக்கும். அந்த மாதிரி கணக்குகளும் நம்ம பார்த்துருக்கோம். நம்ம போன வீடியோவில் பார்த்த கொஸ்டினே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து நிமிடங்களுக்கு மேலான ஒரே ஒரு கொஸ்டின், ஒரு நிமி ஒரு நிமிடத்தில் நீங்கள் ஆன்சர் பண்ண வேண்டிய கொஸ்டின் வந்து நம்ம பத்து நிமிடம் நம்ம காணொலியில் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியிருந்தது. அந்த மாதிரி கேள்விகளும் வரும், இந்த மாதிரி கேள்விகளும் வரும். நம்ம எல்லாவற்றுக்கும் தயாராக இருக்க வேண்டும். அடுத்த காணொலி காணும் வரையில் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.